ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பிள்ளையாருக்கு திருமணம் நடந்ததா இல்லையா அப்படின்னு பல பேருக்கு பல கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. திருமணம் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முழுமுதற் கடவுள், யானை முகத்தான், கடவுள்களின் முதன்மையான வணங்கப்பட வேண்டியவர் அப்படின்னு பல சிறப்பு பெயர்களை கொண்டு அழைக்கப்படுபவர் விநாயகர். எல்லா கோவில்களுமே முதல்ல நுழைஞ்சதும் இருக்கக்கூடியவர் கணபதி. இவரை வணங்கிய பின்னர் தான் மற்ற கடவுளை வணங்கணும் என்ற நியதி இந்து மதத்தில் இருந்துட்டு வருது. கோவில்களில் மட்டும் இல்லாமல் தெருக்களில் அதிக சிறு கோயில்களை கொண்டவர் பிள்ளையார். விநாயகர் பெருமான் கிட்ட வரம் பெறுவது என்பது ரொம்ப கஷ்டம். அதே சமயம் அவர் கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க மாட்டார் அப்படிங்கிறது புராணங்களில் சொல்லப்படுது. இப்படி பல பெருமைகளை கொண்ட விநாயகருக்கு திருமணம் ஆனதா இல்லையா அப்படின்னு பல பேர் பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. விநாயகருக்கு திருமணம் ஆனது எப்படி என்ற புராண கதையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் பார்வதி தேவியின் மகனான விநாயகருக்கு யானை முகம் என்பதால் எந்த பெண்ணும் திருமணம் செய்துக்க விரும்ப விரும்பலை, ஒப்புக்கொள்ளவும் இல்லை. மற்ற கடவுள்களுக்கு திருமணம் ஆகி துணைவி இருக்க தனக்கு மட்டும் துணைவி இல்லை அப்படிங்கிறதுனால மனம் வருத்தப்படுறாரு விநாயகர். இதனால தேவர்களுக்கு திருமண தருணங்களில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துறாரு. இதனால் அவங்களுடைய திருமணம் தாமதமாகுது. கணபதியுடைய இந்த நடவடிக்கையால் மிகவும் நொந்து போன தேவர்கள் பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்ம தேவரும் விநாயகருடைய மனசை குளிர்விக்கணும் அப்படின்னு சித்தி புத்தி அப்படிங்கிற ரெண்டு அழகிய பெண்களை உருவாக்கி அனுப்புகிறாரு. சித்தி அப்படின்னா அறிவு அப்படின்னு அர்த்தம், ஆன்மீக சக்தியையும், புத்தி அப்படின்னா செல்வம் அப்படிங்கிற செல்வ வளத்தையும் குறிக்கிறது. இதனால விநாயகரை வழிபட்டு அவருடைய மனது குளிரும்படி செய்தால் விநாயகருடைய அருளோடு சித்தி புத்தியின் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஈசனுக்கும் பார்வதி தேவியுடைய மகன் விநாயகருக்கு திருமணம் செய்ய பிரஜாபதி விஸ்வரூபனுடைய இரண்டு அழகிய மகள்களான சித்தி புத்தி ஆகியோரை தேர்ந்தெடுக்கிறாங்க. திருமணம் நடத்தக்கூடிய திருமண மண்டபத்தை தேவ சிற்பியான விஸ்வகர்மாவே வடிவமைச்சு கொடுக்குறாரு. இங்கே விநாயகருக்கு சித்தி புத்தி அப்படிங்கிற திருமணம் செய்து வைக்கப்பட்டதை மும்மூர்த்திகள், தெய்வங்கள், அனைத்து தேவர்கள், ரிஷிகள் அப்படின்னு அனைவரும் கண்டுகளிச்சிருக்காங்க. விநாயகருக்கும் புத்திக்கும் லாபா அப்படிங்கிற மகனும் சித்தி மூலமாக சுபா அப்படிங்கிற மகளும் பிறந்ததாக கதை சொல்லப்படுது.